நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சார், அவர் ரிப்போர்ட் விடுங்க. அவர் ரிப்போர்ட்
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திருக்கழுகுன்றம் பேரூராட்சி செயலாளராக இருக்கக்கூடியவர் அதிமுகவை சேர்ந்த தினேஷ்குமார். அவருடைய மனைவி சுமிதா என்பவர் அதிமுக சார்பில் பனிரெண்டாவது வார்டு உறுப்பினராகவும் இருக்கிறார். அந்த பகுதியில அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில வினோத் அப்பு என்பவர் பொதுவெளியில மது குடிப்பது, கஞ்சா போதைகள்ல அடிக்ட் ஆயிட்டு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு துன்புறுத்துவது, பெண்களிடம் சீண்டல்கள் ஈடுபடுவது போன்ற செயல்களில் அவர்கள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதை கண்டித்த தினேஷ்குமார் அவர்களை இருபத்தி அஞ்சாம் தேதி இரவு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா கொடூரமான ஆயுதங்களை கொண்டு தாக்கி இருக்கிறாங்க. அவரை காப்பாற்ற போன மோகன் என்பவரையும் தாக்கி அவர்கள் இருவரும் செங்கல்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இதை கண்டிச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அறிக்கை விடுறாரு. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எந்த அளவிற்கு சீர்கெட்டு கிடக்கிறது, இதை கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய ஆறுமுகம் அவர்கள் அறிவித்திருந்தாரு. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்ற முன்னாள் அதிமுக அமைச்சர் டி ஜெயக்குமார், அப்புறம் மகளிர் அணி இணைச் செயலராக இருக்கக்கூடிய மரகதம் குமரவேல், மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர், இவர்கள் எல்லாம் போயிருக்கிறாங்க அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்கு. திடீரென்று அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்த காவல்துறை, ஒரு போராட்டத்தை போராடுவதற்கு, ஒரு போராட்டத்தை மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு அனைத்து இயக்கங்களுக்கும் அனைத்து சங்கங்களுக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் உரிமை இருக்கிறது. ஆனால் காவல்துறை அதை மறுத்து இவர்கள் போராட சென்றவர்கள் அத்தனை பேரையும் போராடுவதற்கு முன்பே, போராட்ட களத்திற்கு செல்வதற்கு முன்பே வீட்டிலேயே வைத்து கைது பண்ணுவதற்கான நடவடிக்கையில இந்த காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கு. மாமல்லபுரம் காவல்துறையும் திருக்கழுகுன்ற இன்ஸ்பெக்டர் இவர்களை முன்கூட்டியே கைது செய்வதற்காக அங்கு குழுமி இருந்த தொண்டர்களையும் எதையோ நாயை பிடிச்சி இழுத்துட்டு போற மாதிரி தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு வண்டியில ஏத்திருக்கிறாங்க. அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், அப்புறம் அந்த கிழக்கு மாவட்ட செயலாளர், இவங்க மூணு பேரும் உடனடியாக தர்ணாவில் இறங்க நடு வீதியிலேயே சாலையிலே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட உடனடியாக காவல்துறை அவர்களையும் கைது செய்து திருமண மண்டபத்தில் அடைச்சிருக்கு. இங்கு போராட சென்றவர்களின் மீது கைது நடவடிக்கையை துரிதப்படுத்தின இந்த காவல்துறை, இந்த ஸ்டாலின் அரசினுடைய ஏவல் துறை, ஏன் அந்த வெட்டிய குற்றவாளிகளின் மீது காண்பிக்கல? ஏன் அவர்களை உடனடியாக கைது செய்யவில்லை? ஏன் அவர்களை தண்டிக்கவில்லை? அவர்களுக்கு கஞ்சா சப்ளை பண்ணுவது யாரு? அவர்களுக்கு எப்படி கஞ்சா கிடைக்குது? இந்த போதைப் பொருள் எப்படி இந்த தமிழ்நாடு முழுவதும் ஆக்கிரமித்திருக்கிறது? இதை பிடிப்பதற்கு இந்த காவல்துறைக்கு துப்பு இல்ல. ஆனால் நியாயம் கேட்டு போராட சென்ற அதிமுக தொண்டர்களையும் அதிமுக நிர்வாகிகளையும் சட்டமன்ற உறுப்பினரையும் முன்னாள் அமைச்சரையும் அந்த கிழக்கு மாவட்ட செயலாளரையும் கைது பண்ணுதுனாக்க நீங்கள் யாருக்கானவர்கள் என்ற கேள்வி இங்க இயல்பா எழும்புதா இல்லையா? இந்த ஸ்டாலின் மாடல் அரசுல எந்த அளவிற்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என்பதற்கு இது எல்லாம் ஒரு சாட்சி. அது மட்டும் கிடையாது, சென்னையில பாருங்க, ஒருத்தவனை கொன்னுட்டு ரீல்ஸ் எடுத்து வீடியோ போட்டிருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல. இன்னைக்கு தந்தி டிவில ரிப்போர்ட் ஆயிருக்கு, தந்தி டிவி எக்ஸ் தளத்துல போட்டிருக்காங்க. அண்ணா நகர்ல ஒரு சின்ன ராபர்ட் அப்படி என்பவனை வெட்டிட்டு அயனாவரத்துல ரேவதி என்ற பெண்ணையும் வெட்ட முயற்சிச்சு அவங்கள வெட்டு காயத்தோட அவங்க தப்பிச்சு இவங்க தப்பிச்சு ஓடி இருக்குது அந்த கும்பல். அந்த கும்பல் இன்ஸ்டாகிராம்ல கொலை பண்ணிட்டு அவன் ரீல்ஸ் வீடியோ போட்டுட்டு இருக்கான். எப்படி இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எப்படி ஒரு யூடியூபரா ஆகி என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு இவர் எங்க வீடியோ ஷூட் எடுத்துக்கிட்டு கேமராவை தூக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா சுத்துறாங்களோ, இந்த ரவுடிகள் இந்த அப்பாவினுடைய ஆட்சியில இந்த ரவுடிகள் எங்க அப்பா தானே இவரு, இவரோட ஆட்சியில என்னன்னாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க எல்லா சட்ட ஒழுங்கையும் தன்னுடைய கைகளில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு பட்டப்பகல்ல சென்னையில வெட்டிட்டு அதை ரீல்ஸா போடுறாங்கன்னா அப்ப எந்த அளவிற்கு இந்த சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது தமிழ்நாட்டுல அப்படி என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். அப்போ திருக்கழுகுன்றத்துல தவறை தட்டி கேட்ட அதிமுக நிர்வாகியை வெட்டியவர்கள் வினோத் அப்பு என்பவர் மீது ஏன் இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கல? பாதிக்கப்பட்டவருக்காக நீதி கேட்டு போராட சென்றவர்கள் மட்டும் கைது பண்ணுவது ஏன் அப்படின்னு கேள்வி எழும்புதுல. ஏன் இவர்களை போராட்ட களத்துல அனுமதிக்கல? ஏன் இவர்களை போராட அனுமதிக்கல? உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தது யார்? அப்பனா வினோத்தும் அந்த அப்பு என்றவனும் அவ்வளவு பெரிய ரவுடிகளா, அல்லது அவ்வளவு பெரிய செல்வாக்கு மிக்க நபர்களா, அல்லது திமுக அமைச்சர் யாரு கூடயேனும் தொடர்புல இருப்பவர்களா? அப்ப அவர்களுக்கு எதிராக போராட சென்ற ஒரு முன்னாள் அமைச்சரையும் சட்டமன்ற உறுப்பினரையும் கைது பண்ணுவதற்கு இந்த காவல்துறை முனையுது அப்படின்னாக்க, அந்த போராட்டத்தை நடக்க விடாம நடத்த விடாம தடுக்குது அப்படின்னாக்க, அப்ப இவர்கள் எல்லாம் யாருக்கானவர்கள்? அவ்வளவு அதிகார பலம் படைத்தவர்களா அந்த வினோத்தும் அப்புன்றவனும்? அந்த கஞ்சா குடிக்கு பயல்களை கைது பண்ணுங்கடான்னாக்க அவர்களை தட்டி கேட்டவன வெட்டி போட்டுட்டாங்க. அவர்களுக்கு நீதி கேட்டு போனவர்களை கைது பண்ணுது இந்த காவல்துறை. அப்ப இவர்கள் எப்படி சட்ட ஒழுங்கை காப்பாத்துவாங்க? மக்கள் எப்படி இந்த காவல்துறையை நம்பும்? அப்ப தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மட்டுமல்ல, நியாயத்தை தட்டி கேட்பவனுக்கு எதிரான குற்றமும் இங்கு அதிகரித்திருக்கிறது. எந்த ஒரு சாமானியனும் சாதாரணமாக நடுரோட்டில் நடமாடிவிட முடியாது. எங்க பார்த்தாலும் கொலைகளும் கொள்ளைகளும் கற்பழிப்புகளும் நிகழ்ந்திருக்கிறது. இந்த அப்பாவினுடைய ஆட்சியில், இந்த ஸ்டாலின் மாடல் அப்பா ஆட்சி ஒரு கொலைகார ஆட்சியாக இருக்கிறது. எங்களுக்கு இப்படி கேடுகட்ட அப்பா ஆட்சி வேண்டாம், நல்லாட்சி தந்த அம்மாவினுடைய ஆட்சி தான் எங்களுக்கு வேண்டும்னு இந்த தமிழக மக்கள் இப்ப கேட்க தொடங்கிட்டாங்க. எங்களுக்கு நீதி வேண்டும். அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். அந்த வெட்டிய வினோத் அப்பு என்ற கயவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு போராட சென்ற அந்த அதிமுக நிர்வாகிகளின் மீதும் அதிமுக தொண்டர்களின் மீதும் ஏதேனும் வழக்கு போட்டிருந்தால் அது உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். இவர்கள் மக்களுக்காக தான் போராட களத்துக்கு போயிருக்காங்க. நியாயம் கேட்ட நபரை காப்பாற்றுவதற்கு தான் போராட களத்துக்கு போனாங்க. அந்த சமூக விரோதிகளை, அந்த ரவுடிகளை சமூகத்துல நடமாட விடக்கூடாது. இவர்கள் சமூகத்திற்கு எதிரானவர்கள், அப்பாவி மக்களுக்கு எதிரானவர்கள்.
இவர்களை போன்ற தொடர் குற்றவாளிகள் உள்ளதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதி கேட்டு போராட போனவர்களின் மீது இத்தகைய அடக்குமுறை என்பதும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே தமிழ்நாடு மக்களினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனையில என்றைக்குமே தீவிரமாகவும் அக்கறையோடும் உண்மையோடு இருக்கும். இந்த அப்பா வேஷம் போட்டுக்கிட்டு வரக்கூடிய பொம்மைகளை நம்புவதற்கு ஒருபோதும் தமிழக மக்களும் தயாராக இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் என்றைக்குமே சட்ட ஒழுங்கு பிரச்சனையையும் மக்கள் நலனிலும் என்றைக்கும் அக்கறை உடையவர்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. எனவே அப்பா அவர்களே, தயவு செய்து உங்களை கேட்கிறோம், இந்த ரவுடி பயல்களை பிடிச்சி உள்ள போடுங்க. இன்றைக்கு சாமானிய ஒரு மனிதன் கூட நடமாட முடியாத சூழல் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒரு பெண் பத்திரமாக போய் வருவதற்குள்ள உயிர் போய் உயிர் வருகிறது. இத்தகைய சூழல்கள்ல இவர்களை போன்ற குற்றவாளிகளின் மீது இரும்பு கரம், எங்க அந்த இரும்பு கரம் தான் துடுப்பிடிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸ்டாலினுடைய துருப்பிடித்த இரும்பு கரம் இனியாவது இது போன்ற தொடர் குற்றவாளிகளின் மீது நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.